காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா.
பாத்தீங்களா மைனி, என் பொண்ணு எப்படி பரிமாறிட்டு இருக்கான்னு? எம்மா, நான் மட்டுமா பரிமாறுறேன்? சோஃபி தானே செய்றாங்க. ஒன்ன சொன்னு நினைச்சிட்டியா? நானும் என் பொண்ணுன்னு சொன்னது சோஃபி மாவை தான். போமா, நீயும் நல்லா தான் செய்யற. சரி, வாயை பார்த்துட்டு நிக்காத, மாப்பிள்ளைக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு பரிமாறு.
தங்கம் தங்கம் எங்க போய் தொலைஞ்சா?
என்ன இந்த மனுஷன் இப்படி கத்துறாரு?
போச்சு, மாமா வந்துட்டாங்க. எனக்கு என்னமோ அவங்க கத்துறத பார்த்தா உங்க விஷயம் தான் இன்னைக்கு வெளியே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
வந்தா எனக்கு என்ன, பாத்துக்கலாம். தங்கம் தங்கம்
அத்தை, மாமா கோவமா கத்துனா கூட உங்களை தங்கம் தங்கம்னு தான் சொல்றாரு. நானே அந்த மனுஷன் என்ன பிரச்சனை பண்ண போறாரோன்னு பயத்துல இருக்கேன்.
தங்கம், இப்ப எல்லாரும் கீழே வரீங்களா இல்லையா?
எதுக்குங்க ராத்திரி நேரத்துல வந்து இப்படி அலறிட்டு இருக்கீங்க? விடிஞ்சா கல்யாணம், இங்க மட்டும் பிரச்சனையே ஓய மாட்டேங்குது. எதுக்குங்க சும்மா சும்மா இந்த வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கீங்க?
பிரச்சனை பண்றது நானா உன் பையனா? இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உன் பையன்கிட்டே கேளு.
தம்பி, என்னடா பண்ணி வச்ச? இந்த வீட்டில் நிம்மதியா ஒரு கல்யாணம் காட்சி கூட பண்ண முடியல.
அவன் சொல்ல மாட்டான், எப்படி சொல்லுவான்? சரியான திமிரு பிடிச்சவன். மூஞ்ச பாரு, பையன் மாதிரியா இருக்கான், சரியான பொறுக்கி மாதிரி சுத்திக்கிட்டு திரியிறான். இன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்து கத்திய வச்சு என்னையே மிரட்டிக்கிட்டு இருக்கான். போயும் போயும் அந்த பொண்ணு ஐஸுக்காக.
ஏங்க கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருந்துங்க.
எதுக்கு தடுக்கிற? இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரியட்டும், அதுக்காக தான் இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
மச்சான், நான் தான் அப்பவே சொன்னல போகாதீங்கன்னு. இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு.
ஏய் அனீஷ், கையை அறுத்துக்கிட்டியா? எங்க காட்டு.
கையெல்லாம் அறுக்கல சோஃபி, சும்மா சீன் தான் போட்டேன்.
ஏன்டா இப்படிலாம் பண்ணி தொலைகிற?
ஆபீஸ்ல வந்து என்ன சொன்ன? உன் இஷ்டத்துக்கு படிக்க விடலையா? நீ உண்மையாவே வேற படிப்பு தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டா என்கிட்ட ரெண்டு மூணு வாட்டி நீ கேட்டிருக்கணும். ஒரு தடவை வேண்டான்னு சொன்னதும் அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்ட. இந்த விஷயத்திலேயாவது நீ பிடிவாதமா சீரியஸா இருந்திருக்கியா? அதெல்லாம் நீ பண்ணிட்டு என்ன வில்ல மாதிரி பார்த்துட்டு இருக்க? இந்த அப்பா அம்மாவும் பிள்ளைங்களுக்கு கெட்டது நினைக்க மாட்டாங்க. இப்பவும் ஐஸ் வேணும் வேணும்னு அடம் பிடிக்கிறியே, அவ கல்யாணம் பண்ணிட்டு நீ என்ன பண்ணுவ? உனக்குன்னு என்ன இருக்கு? சொத்து அவ்வளவும் நான் சம்பாரிச்சு வச்சது. ஒருவேளை இந்த சொத்தெல்லாம் நம்ம கையில இல்லாம போச்சுன்னா அன்னைக்கு நீ என்ன பண்ணுவ? சூர்யாவை பத்தி எனக்கு தெரியும், அவன் எதுனாலும் பண்ணி பொழைச்சுப்பான். அதுக்காக தான் அவனுக்கு இவ்வளோ தைரியமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனா நீ வாழ்க்கையில முன்னேறணுங்கிற எண்ணம் துளி கூட கிடையாது. கல்யாணம் மட்டும் சீக்கிரமா பண்ணிக்கணும். அப்பா, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் படிச்ச படிப்புக்கு எங்க போனாலும் எனக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்குமா? எத்தனையோ பசங்க எவ்வளவோ படிப்பு படிச்சுட்டு வேலை இல்லாம தெரு தெருவா வேலை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க.
நல்லா சொகுசா நான் சம்பாரிச்சு வச்ச காசுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு ஊர் ஊரா சுத்திட்டு திரியறல, உனக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்? அவங்க அப்பாட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டா அவர் ஒத்துப்பாரா? சரி வா போய் மன்னிப்பு கேட்கலாம். ஆ, உன்ன மாதிரி ஒரு பையனுக்கு எப்படி அவர் அப்பா நம்பி பொண்ணு கொடுப்பாரு? இந்த பையன் டாக்டர், ஆனா நீ கேட்டா காதலுக்கு பணம் காசுலாம் தேவையில்லைன்னு சொல்வீங்க. ஆமாப்பா, காதலுக்கு பணம்லாம் தேவையில்லதான். ஆ, கல்யாணம் முடிஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, அப்ப தெரியும் பணம் எவ்வளவு அவசியம்னு. இப்படிலாம் பேசி நீங்க என்னையும் ஐசியும் பிரிக்க பாக்குறீங்க. பணம் காசு எப்ப வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், ஆனா லவ் போனா திரும்ப வரவே வராது. டேய் அனீஷ், அப்பா இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? அப்பா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அப்பா கேட்கிற கேள்வி எல்லாமே நியாயமான கேள்விதான். என்ன சூர்யா, நீயும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா அனீஷ், நீயும் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாரு. அவங்க அப்பாட்ட நீ சும்மா இருக்கேன்னு சொன்னா உனக்கு பொண்ணு கொடுப்பாரா? மாமா சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தானே?
எல்லாரும் என்ன அனீஷ் மச்சானையும் குத்த சொல்லிட்டு இருக்கீங்க? மச்சான் என்ன பண்ணுவாரு? பாவம் அவரு படிக்கும் போதே லவ் பண்ணிட்டாரு. ஆனா திடீர்னு ஐஸுக்கு கல்யாணம் ஆகணும் அவருக்கு என்ன தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்தா கண்டிப்பா மச்சான் ஒரு நல்ல வேலைக்கு போயிருப்பாரு. அப்பெல்லாம் யாரும் இப்படி பேசியிருக்க மாட்டீங்க. தயவு செஞ்சு மாமா, நீங்க அனீஷ் மச்சானையும் ஐஸையும் சேர்த்து வைங்க. முதல்ல கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் மச்சான் கண்டிப்பா வேலைக்கு போவாங்க. என்னடி பேசுற நீ? அப்போ உன் வாழ்க்கை? இல்லம்மா, நானும் அனீஷ் மச்சானை விரும்பல, டாக்டர் சரவணாவை தான் விரும்புறேன்.
என்ன சொன்ன? உன்னை இதுக்கா ஊருக்கு அனுப்பணும்? என்ன தைரியம் இருந்தா எவனையோ ஒருத்தன் லவ் பண்றேன்னு எல்லாரும் முன்னாடி சொல்லுவேன். உன்னை இதுக்கா இங்க அனுப்பி வச்சோம்? மாமா விடுங்க, என்ன பண்றீங்க நீங்க?
அப்பா விடுங்கப்பா.
மாமா விடுங்க மாமா முதல்ல.
அப்பா, நீங்க என்ன அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி என் மனசு என்னைக்கும் மாறாது. நான் சரவணாவை தான் விரும்புறேன். நான் அனீஷ் மச்சானெல்லாம் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். நான் கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருப்பேனே தவிர நான் வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன்.
எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பேசுவ நீ? தேஜு
மச்சான், கீழே என்னாச்சு?
அழுகே நிப்பாட்டு. கீழே அப்பா ஐசோட அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லிட்டாரு.
என்னங்க சொல்றீங்க? மாமாவா நிஜமா அப்படி சொல்லிட்டாரா?
ம் ஆமா சோஃபி, அப்பா இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு மனசு விட்டு பேசினாரு. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்ப இருந்து அப்பாவை அனீஷ் நல்லா புரிஞ்சிட்டு இருந்திருப்பான்.
ஆனால் இன்னும் ரெண்டே நாளில் கல்யாணங்க. அப்படியே மன்னிப்பு கேட்டாலும் எப்படி ஐசோட அப்பா கல்யாணத்தை நிறுத்துவார்?
ஃபர்ஸ்ட்டு அப்பா முதல்ல போய் மன்னிப்பு கேட்கட்டும், அதுக்கப்புறம் அவர்கிட்ட வேணா எல்லாரும் பேசி பார்க்கலாம். அப்பா ஒரு நிமிஷம். அப்பா சாரிப்பா, இவ்வளோ நாள் உங்களை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். நீ கோவப்படும் போதெல்லாம் உன்னை சின்ன வயசுல பார்த்த மாதிரி தான் இருக்கும். உன் வயசுல நானும் இப்படிதான் இருந்தேன். ஏஜு, உள்ள நம்மளை பத்தி தான் போயிட்டு இருக்கு, இரு கேட்போம்.
மச்சான், அடுத்தவங்க பேசுறத ஒட்டு கேட்கறது தப்பு இல்லையா?
உள்ள இருக்கிறது யாரு? நம்ம சோஃபி. சோஃபி யாரு? என் ஃப்ரெண்டு. சூர்யா என் அண்ணன். இதுல ஒரு தப்பும் இல்லை. சோஃபிமா, நம்ம ரெண்டு பேர் கல்யாணமும் ரொம்ப ஹாப்பியா நடக்கணும்னு நினைச்சேன். ஆனா பாரு, வீட்டில் ஒருத்தர் முகத்துல கூட சந்தோஷமே இல்லை. பாவம் நீ, உனக்கும் இது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
ஆமாங்க, அனிஷையும் தேஜுவையும் பாருங்க, பாவம் ரெண்டு பேரும் கல்யாணம் நிற்குமா நடக்குமான்னு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இதில் நம்ம கல்யாணம் வேற. எல்லாம் பொறுமையாக நடந்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லை.
ம் ஆமா, அப்பா தான் எல்லாத்தையும் அவசர அவசரமா ஏற்பாடு பண்ணிட்டாரு. நம்மளாலையும் மறுக்க முடியல. சோஃபி, ஆமா, நமக்கு நாளைக்கு மேரேஜ்.
ஆமாங்க, இவ்வளோ நேரம் வேற என்னத்தை பேசிட்டு இருந்தோம்? நாளைக்கு தான் மேரேஜ்.
நாளையிலிருந்து நம்ம ஒரே ரூம்ல இருப்போம்.
இன்னைக்கும் அப்படிதானே இருக்கும்.
இல்ல சோஃபிமா, இன்னைக்கு இருக்கிறது வேற, நாளைக்கு இருக்கிறது வேற. நாளையிலிருந்து நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியா இருப்போம்.
ம்
சரி, இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் நீ எனக்கு ஒண்ணுமே தந்ததில்ல. இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
ம் ஒன்றும் வேண்டாம், அதான் நாளைக்கு மேரேஜ் ஆக போதில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ம், நான் கேட்பேன்.
ம் நான் எதுவும் தரமாட்டேன்.
ப்ளீஸ் சோஃபிமா, ஒன்னே ஒன்று. யாரும் இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கோம். என்ன யோசிக்கிற? ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒன்னே ஒன்று ப்ளீஸ்மா.
ம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சூர்யா, வேணாமே.
நீ தரலைன்னா இப்போ நான் தந்துடுவேன். இப்படி தருவியா மாட்டியா?
ம்
ம், இவ்வளோதானா? ஒரு ஹெட்ல கொடுக்குற. நான் கேட்டது இது இல்லை.
ம் அப்புறம்
இதழும் இதழும் இணையட்டுமே, புதிதாய் வழிகள் இல்லை, இமைகள் மூடி அருகினில் வா, இது போல் எதுவும் இல்லை.
போங்க சூர்யா, நீங்க முதல்ல எந்திரிங்க.
ம்ஹும். நான் எந்திக்க மாட்டேன்.
சூர்யா, இப்போ என்னைக்கு போறீங்களா இல்லையா?
ப்ளீஸ் சோஃபிமா, ஒன்னே ஒன்று, please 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 please.
நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியே போங்க.
தேஜு, அனீஷ், ஹே யாராவது வாங்க.
சோஃபி, சோஃபி என்ன பண்றீங்க? நாளைக்கு கல்யாணம் ஆக போகுது சோஃபி, இது கூட இல்லைன்னா எப்படி?
ம், அதை நாளைக்கு பார்த்துக்கலாம், நீங்கள் போங்க. ம், நீங்கள் போங்க சூர்யா.
மச்சான் அதான் சொல்றாங்கல்ல, போங்க.
டேய் சூர்யா, இப்படி ஒரு ரணகலத்திலயும் நீ குதூகலமா இருக்கடா. ஏய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். சோஃபிட்ட வேணா கேளு. ம், நீங்க என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. தேஜு ஸ்டார்ட். இதழும் இதழும் இணையட்டுமே, புதிதாய் வழிகள் இல்லை.
இமைகள் மூடி அருகினில் வா, இது போல் எதுவும் இல்லை.
அது இல்லை அனீஷ், சும்மா
சும்மா சும்மான்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே அம்மா வயிறாத.
லூசு, வாய மூடு. இன்னைக்கிட்ட பேசுகிற பேச்சாடா இது?
ஓ, இப்பதான் உங்களுக்கு அண்ணினு ஞாபகம் வருதோ? இவ்வளவு நாள் என்னனாலும் பேசலாம் ஃப்ரெண்டு என்ன, இப்ப என்ன அண்ணி ஆயிட்டீங்களோ?
ஆமாம், நாளைக்கு மேரேஜ், இனிமே நான் உனக்கு அண்ணி தானே, கொஞ்சம் லிமிட்டாகவே பேசு.
நீ எனக்கு அண்ணியானனாலலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் மாத்திக்க முடியாது, நான் எப்பவும் போல தான் இருப்பேன்.
நானும் சும்மா தாண்டா சொன்னேன், நீ எப்பவும் போல இரு. அப்புறம் அனீஷ், நானும் தேஜுவும் மேலே வந்துட்டோம். மாமா எப்படி ஓகே சொன்னாங்க? அதை சொல்லவே இல்லை.
இதுவா, எல்லாரும் கொஞ்சம் மேலே பாருங்க.
எதுக்கு மச்சான் மேல பார்க்கணும்?
ம், மேலே ரெண்டு பள்ளி ஓடுது, அதான்.
ஐயோ, பள்ளியா? மச்சான் விரட்டுங்க, பள்ளினா எனக்கு ரொம்ப பயம்.
ஊசு, மேலே பாருங்கன்னா ஃப்ளாஷ்பேக் போட போறேன்னு அர்த்தம். அப்பா எப்படி ஓகே சொன்னாருன்னு தெரிஞ்சுக்க வேணாம், பாருங்க. அப்பா சொல்றத கேளுங்க ப்ளீஸ், எனக்காக வந்து பேசுங்க. உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாத அனீஷ், என்னாலலாம் அந்த ஆள்கிட்ட வந்து பேச முடியாது. பா உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன், ப்ளீஸ்ப்பா வந்து பேசுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, எனக்கு ஐஸ் ரொம்ப முக்கியம், ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா. ஏய் அனீஷ், என்ன பண்ற, எந்திரி.
ஏன் தம்பி இவ்வளோ கெஞ்சுறான்ல, ப்ளீஸுங்க ஒத்துக்கோங்க.
பா ப்ளீஸ்ப்பா பா ப்ளீஸ்ப்பா. சரி சரி எந்திரி. இந்த விஷயத்துலயாவது சீரியஸா இருக்கியே, ஒரு பொண்ணுக்காக காலில் விழுகிற அளவுக்கு போயிட்ட. சரி உனக்காக வந்து தொலைக்கிறேன். அப்பா நிஜமாவா? ஆமா, உன்ன மாதிரி பையனெல்லாம் பெத்தா வேற என்ன பண்றது? எதுலயும் சீரியஸாவே இருந்தது கிடையாது, இதுலயாவது சீரியஸா இருக்கியான்னு செக் பண்றதுக்கு தான் இவ்வளோ பண்ணேன். நீ என்னடான்னா காலில் விழுகிற ரேஞ்சுக்கு போயிட்ட. சரி போலாம்.